எதுக்கு பார்க்கணும்னு சொன்னீங்க?
இல்ல, என் தங்கச்சி நம்ம ரெண்டு பேருக்கும் செட் ஆகுமான்னு மீட் பண்ணி பார்த்துட்டு முடிவெடுக்க சொன்னா.
ஓ, அப்படின்னா முடிவு எடுத்துட்டீங்களா? இல்ல இல்ல, முடிவு எடுத்துட்டீங்களான்னு கேட்டேன்.
இல்ல, கொஞ்ச நேரம் பேசிட்டு.
அப்புறமா முடிவெடுப்பீங்க, கரெக்ட்?
சேச்சே, அப்படி இல்ல, சாமியே சொல்லிடுச்சு, அதுக்கப்புறம் நம்ம என்னங்க முடிவெடுக்கிறது?
ஓ, அப்போ சாமி சொன்னதால தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டீங்க, அப்படிதானே?
சேச்சே, அப்படிலாம் இல்ல. உங்களை எனக்கு சின்ன வயசுல இருந்தே ரொம்ப பிடிக்கும்.
சரி,
ஏங்க, உங்ககிட்ட மூணே மூணு கேள்வி கேட்கட்டுமா?
3 கேள்வியா? கேளுங்க.
அது, நீங்க யாரையாவது லவ் பண்ணிருக்கீங்களா?
பண்ணிருக்கனே.
பண்ணிருக்கீங்களா? யாரு?
நான் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது என் பின்னாடியே ஒருத்தன் ஃபாலோ பண்ணுவான், அவனை லவ் பண்ணிருக்கேன். ரெண்டாவது கேள்வி?
இப்பவும் அந்த பையனை லவ் பண்றீங்களா?
ஆமா. மூணாவது கேள்வி கேப்பீங்களா ஒன்னும் இல்லையா?
இல்ல, அவ்வளவுதான், வாங்க போலாம். ஆமா, அந்த பையன் பேர் என்ன?
பருதி. நான் ஒண்ணு கேட்கவா?
கேளுங்க.
என்னை கல்யாணம் பண்ணிக்குவீங்களா?
ஊரை காக்க உண்டான சங்கம், உயிரை கொடுக்க உருவான சங்கம். இல்ல இது இல்ல, நாங்க எல்லாரும் விளையாட்டு புள்ள.
வருத்தப்படாத வாலிபர் சங்கம், இவங்க வருத்தப்படாத வாலிபர் சங்கம்.
தாத்தா டீ.
மாமா ஒரு நிமிஷம் இருங்க, மாத்திரை போடணும் நீங்க, அதுக்கப்புறம் காப்பி சாப்பிடுங்க. இந்தாங்க பிடிங்க.
என்னம்மா வேர்க்கடலை மாதிரி அள்ளி கொடுக்குற?
எதுவும் பேசாம சாப்பிடுங்க மாமா.
என்ன தாத்தா இவ்வளோ மாத்திரை சாப்பிட்றீங்க?
காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி 2 மாத்திரை, மதியம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இன்னும் 2 மாத்திரை, அப்புறம் டிவி பார்க்கும்போது கூட ஒரு மாத்திரை.
ம்.
உன்ன மாதிரி யாராவது ஒரு கேள்வி கேட்டால் ப்ரெஷர் வராமல் இருக்கிறதுக்காக இன்னும் 2 மாத்திரை.
மா, ஏன் இவ்வளோ மாத்திரை கொடுத்துருக்க?
ஆமல தம்பி, திரும்பவும் சுகரும் பிபியும் ஏறாம பாத்துக்கணும்ல.
ஓ
நீங்கள் கொடுக்குற மாத்திரையை தின்றதுக்கு பதிலாக பிபி ஏறி செத்தே போயிடலாம்.
மாமா என்ன பேச்சு பேசுறிய?
போ, அப்படியே செத்து போடா.
இவன் என்ன இப்படி கத்திக்கிட்டு இருக்கான்?
தெரியல மாமா, காலையில இருந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு. ரெண்டு பேரும் காலையில இருந்து இப்படியே தான் பேசிட்டு இருக்காங்க.
மா, நான் சிங்கப்பூர் போகிறேன், அப்பாகிட்ட சொல்லிடுமா.
தா நீ ஆச்சு அவராச்சு, நீங்களே பேசிக்கங்க, என்னைய ஆள விடுங்க.
மா.
ஆ,
ம்.
என்னடா சிங்கப்பூர் போறியா?
ஆமாம், இங்கே எவ்வளோ நாள் தான் இருப்பாங்க தாத்தா?
உன் அக்காவுக்கு கல்யாணம் ஆக போகுது, இருந்து கையோட கல்யாண காட்சியெல்லாம் பார்த்துட்டு போகலாம்ல.
இல்லை தாத்தா, ஒரு வாரம் வேலை இருக்கு, முடிச்சுட்டு திரும்ப வந்துடுவேன்.
ஓ, எதுக்கும் உங்கள் அப்பாட்ட சொல்லிட்டு போ.
ஓ.
ம்.
ம்.
என்ன சித்தப்பா ஒரே டென்ஷனா இருக்கீங்க போல.
என்னப்பா இந்த பசங்களை வச்சுட்டு ஒன்றும் செய்ய முடியலப்பா. அது வரல இது வரலன்னு ஆடிட்டர் வேற நேரத்துல இருந்து போன போட்டு பில்லுங்க பில்லுங்கன்னு போட்டு தொல்லை பண்றாரு. எல்லாம் இந்த வேலைக்கார பயல்கள்கிட்ட கொடுத்துட்டு அவனுங்க பின்னால நாம அலைய வேண்டியிருக்கு. என்ன பண்றது? அவன் தான் பண்றான். ஹலோ ஹலோ, கேக்குதா இல்லையா? ஹலோ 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 ஹலோ, Arumugam தான் பேசுறேன். ஹலோ ஹலோ ஹலோ, ஆறுமுகம் தான் பேசுறேன். ஹலோ,
இருங்க.
கேள்றா.
அப்பா அப்பா,
ம்,
ஊருக்கு போகணும்பா.
எந்த ஊருக்கு?
சிங்கப்பூர்ப்பா.
ம், சிங்கப்பூருக்கா? எதுக்கு?
அப்பா நான் நிறைய வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன், போய் திரும்பவும் பார்க்கணும்.
அதை விட இங்க வேலை அதிகமா இருக்கு. பேசாம இங்க இருந்தே பார்க்க வேண்டியது தானே? எனக்கும் உதவியா இருக்கும்ல.
அப்பா என்னால் உங்களுக்கு என்னப்பா உதவியாக இருக்க முடியும்? நீங்கள் இருக்கீங்க, சித்தப்பா இருக்காரு. நீங்கள் பார்க்காத வேலையை நான் பார்க்க போகிறேன்.
அக்கா கல்யாண தேதி முடிவாகட்டும். கல்யாணத்தை முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் போட்டுக்கலாம்.
நான் தான் ஆறுமுகம் தான் பேசுறேன். பார்வதி பார்வதி, வாங்க வாங்க வாங்க. மதனே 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 மதனே, நம்ம பார்வதி குடும்பத்தோட வந்திருக்கா.
இந்த வாரேன்.
மதனே, ஆரத்தி உடனே எடுத்துட்டு வாங்க.
ஏல லட்சுமி, சீக்கிரம் ஆராத்தி கரைச்சு கொண்டு வா.
அப்பா வாங்க, அண்ணா வாங்க அண்ணா.
நீ வா. வாங்க வாங்க. பிரியா
அத்தை.
வணக்கம் ஐயா.
வாமா.
வணக்கம்.
வாங்க வாங்க வாங்க.
அப்பா
பார்வதி
ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா.
நல்லா இருமா.
அண்ணே
ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
எந்திரிங்க மாப்பிள்ள, எந்திரிங்க எந்திரிங்க.
எழுந்துரு, நல்லா இருமா.
ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே. அண்ணே.
எழுதுறிமா, நீ நல்லா இருமா.
ஏல லட்சுமி, பெருசா கொண்டா ஏத்து. வாயா நில்லு.
உள்ள போங்க. ம், வாங்க
வாங்க வாங்க.
ஆ வாங்க, உள்ள உள்ள போங்க.
வாங்க.
அம்மாடி, முதல்ல அம்மா படத்துக்கு விளக்கேத்துமா.
சரிங்கப்பா.
மாப்பிள்ளை உட்காருங்க.
பேசிட்டு இருங்க, இந்த வந்துடுறேன்.
ஆ,
அண்ணே, இந்தாங்க தண்ணி குடிங்க. ஆ, டீ சாப்பிட்றீங்களா இல்ல காப்பி சாப்பிட்றீங்களாண்ணே?
டீயே போதுமா?
ஆ, பிரியா குட்டி, உனக்கு என்னம்மா?
காஃபி.
டீ எனக்கு.
சரியா அண்ணி. ஆள் ஆளுக்கு ஒன்று கேட்பாக, நானும் உங்க கூட வாரேன். சரி வா. லட்சுமி நகர், நான் போடுறேன்.
ம், என்ன நம்ம ஆளை காணோம்? கண்ணில் காட்ட மாட்டாங்களோ? பிரியா, எங்க உன் மதனியை காணோம்?
மதனியா? யாரு?
ரேவதி தான்.
தெரியாது.
ரேவதி எங்கன்னு கேள.
டேய், உனக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
என்ன பிரியா குட்டி குசு குசுன்னு பேசிக்கிட்டு?
ஒண்ணுல தாத்தா, வீடு சுத்தி பார்க்கணும்னு பேசிட்டு இருந்தோம்.
வீட்டை சுற்றி தானே, சுற்றியாலும் பாருங்க, வீட்டை சுற்றியும் பாருங்க, தாராளமாக போய் பாருங்க.
ஏய், வந்துட்டாடா,
வணக்கம் மாமா.
வணக்கம்மா. ஏய் சும்மா இரு.
வந்துட்டா உன் ஆளு. ஹாய்.
சீனி அளவா தான் போடுவேன்.
என்ன பரதி, வீட்டை சுத்தி பார்க்கலையா?
இல்ல, டீ குடிச்சிட்டு அப்புறம் பொறுமையா பாத்துக்கிறேன்.
ரேவதி, டீ போட்டாச்சான்னு பாருமா. போட்டிருந்தா அப்படியே எல்லாருக்கும் எடுத்துட்டு வாம்மா.
சரிங்க தாத்தா.
ஏம்மா பிரியா.
தாத்தா,
நீ ஏதோ டிவியில வேலை பார்க்குறியாமே. நான் சும்மா தானே இருக்கேன். தாத்தாவை நடிக்க கூட்டிட்டு போலாம்ல?
தாத்தா, அது நியூஸ் சேனல், நான் ஆங்கரா இருக்கேன்.
அதுக்கு என்ன, தாத்தா நடிக்க மாட்டான்னு நினைக்கிறியோ? கோயில் கூட திருவிழாவில் தாத்தா கட்டாத வேஷமே இல்லை. 18 ஊர்ல இருந்து வந்து என்ன கூப்பிடுவாங்க. ஆனா நான் தான் போறதில்லை. என்ன மாப்பிள்ள?
ஆமா ஆமாங்க ஐயா.
என்ன ஐயா ஐயான்னுட்டு மாமான்னு கூப்பிடுங்க.
அது இல்லைங்க ஐயா, பழசெல்லாம் நான் இன்னும் மறக்கலைங்க ஐயா.
மறக்கணும் ஐயா, மறக்கணும்னு தானே இப்ப பேசிக்கிட்டு இருக்கோம். என்ன பிரியா குட்டி, சரிதானே?
ம்.
என்ன மாப்பிள்ள, உன் மக பேசவே மாட்டேங்கிறா, டிவியில மட்டும்தான் பேசுவாளா?
டிவியில் பார்க்கறதுக்கும் நேரில் பார்க்கறதுக்கும் அப்படியே நேரெதிராக இருப்பாங்க ஐயா.
இந்தா மாமா.
ஆமாம் மாமா, ரொம்ப அடக்கமான புள்ள. டெல்லி வரைக்கும் போயிருந்துட்டு வந்திருக்கா. அங்க இருக்கிற பிள்ளைங்கெல்லாம் அரக்கால் டவுசர் போட்டு தெரியுதுங்க.
ஓ,
அங்க போய் நம்ம ஒரு பிள்ளைங்க எப்படி இருக்க முடியும்? ஆனா அங்கன இருந்துகிட்டு வீடு உண்டு வேலை உண்டுன்னு அவ வேலையை மட்டும்தான் பார்த்துக்கிட்டு இருப்பா.
ஓ, ஏர்போர்ட்ல என்னென்ன செட்டப் பண்ண, இங்க ஒண்ணுமே தெரியாத மாதிரி மூஞ்ச வச்சுட்டு உட்காந்துருக்கியா?
ம் ம் ம்.
ரேவதி, காப்பியை கொண்டு கொடு.
சரிம்மா. இந்தாங்க மாமா.
ஆ,
ரொம்ப வழியாம கெத்தாரு.
சும்மா சும்மா.
இந்தாங்க சித்தப்பா.
அங்க கொடுமா.
தாத்தா,
அப்பாட்ட கொடு.
குடுமா.
இந்தாங்க.
Thank you.
என்ன?
என்னம்மா?
இல்ல, ராணி அக்கா எங்க இருக்கா?
அவ ரூம்ல தாமா இருக்கா, போய் பாரு போ.
ம், சரிண்ணே, போ.
போமா.
ஆ. ராணி அக்கா
வா.
நல்லா இருக்கேளா?
எப்ப வந்த?
இப்பதான்க்கா. நீ என்ன இங்கே நின்னுட்ட? கீழே இறங்கி வந்திருக்கலாம்ல.
எனக்கும் இறங்கி வரணும்னு தான் ஆசை, முடியலையே.
நீ பழச எதையும் இன்னும் மறக்கலையாக்கா?
பழசுன்றதுக்காக எல்லாத்தையும் மறந்துட முடியுமா?
இல்லக்கா, உங்க கோபம் எனக்கும் புரியுது. நடந்து முடிஞ்சத பத்தி பேசுறதுனால இறந்தவங்க திரும்பி வரப்போறது இல்லக்கா. இத்தனை வருஷம் கழிச்சு நம்ம எல்லாரும் ஒன்னா குடும்பமா கூடியிருக்கோம். ஆனா உங்களை மட்டும் இப்படி தனியா பாக்கறதுக்கு வருத்தமா இருக்குதுக்கா.
உன்னால வருத்தம் மட்டும்தான் பட முடியும், வேற என்ன பண்ண முடியும்? உன் வீட்டுக்கார் வந்திருக்கானா?
ஆ, கீழே தான் இருக்காக, வர சொல்லவா?
என்கிட்டயும் உன் புருஷன் எங்கன்னு யாராவது கேக்கும்போது உடனே கை காட்டி அந்தா இருக்காரே, இந்தா இருக்காரே, மேல பேப்பர் படிச்சிட்டு இருக்காரே, கீழே டிவி பாத்துட்டு இருக்காருன்னு சொல்லணும்னு தோணும். ஆனா முடியுமா? முடியாதுல்ல.
என்னை மன்னிச்சிருக்கா.
நீ எதுக்கு மன்னிப்பு கேக்குத?
என்னாலதானே எல்லா பிரச்சனையும்.
உனக்கே தெரியுது. அன்னிக்கே யோசிச்சிருந்தா இவ்ளோ பிரச்சனை நடந்திருக்குமா? சொல்லு. கோவந்தான் வரும். என் புருஷனை கொன்னவங்கள கொல்ற அளவுக்கு ஆத்திரம் வரும். அதுக்காக அவங்க செஞ்ச முட்டாள்தனத்தை நம்மளும் பண்ண முடியுமா? எல்லாரும் நல்லா இருந்தா சரி.
பார்வதி,
மதனி கூப்பிடுறாக, நீ போ. நீ ஓடி போனதும் இல்லாம ஏன்ட்டிய வந்து ஆறுதல் பேசுறியா? உன்னால தாண்டி என் புருஷனை கொன்னாக.
ஹலோ ஹலோ, ஆறுமுகம் தான் பேசுறேன். Hello hello.
டே ஆறுமுகம், என்னடா காட்டுத்தனமா கத்துற? டிவி பார்த்துட்டு இருக்கோம்ல, போ வெளியே போய் பேசு.
சரிப்பா. ஹலோ ஹலோ ஹலோ, கேக்குதா?
ஏ தாத்தா. ம். ம்.
பேசிட்டு இங்க வந்துடுறேன்.
பார்வதி, டம்ளர்லாம் எடுக்கிற மாதிரி டிவி ரிமோட் எடுத்துட்டு வா. டிவி ரிமோட் எதுக்கு அண்ணி? நீ போய் எடுத்துக்கிட்டு வா. இங்க இருந்தே டிவி போட்டி ஆஃப் பண்ணி விட்டுறலாம். அப்பதான் ரெண்டு பேரும் பேசிப்பாக. இல்லனா இன்னைக்கு பூரா டிவி போட்டியை பாக்குறாப்லே நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நீ போய் எடுத்துட்டு வா போ. சரி, எடுத்துக்கிட்டு வரேன். லட்சுமி, நீ போய் அதெல்லாம் உள்ள எடுத்து வை போ. மதனி இந்தாங்க குடு. இப்ப எம்பிட்டு நேரம் தான் இதையே பாத்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அவங்களா எதுவும் பேசவும் மாட்டேங்கிறாங்க. அதான் டிவி போட்டி ஆஃப் பண்ணி போட்டேன். ம்ஹும்.